எல்லா நாட்கள்லையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டே கிடையாது. ஒரு நாள் உடம்புக்கு வேலை கொடுத்துருப்பீங்க, படுத்த உடனே தூங்கிடுவீங்க. புத்திக்கும் மனசுக்கு வேலை கொடுக்குறீங்கனாலும் சரி, உடம்புக்கு வேலை கொடுத்தீங்கனாலும் சரி, குறைந்தபட்சம் 7 மணி நேரம் நீங்க கண்ணை மூடி படுத்திருக்கணும். தூக்கம் வருதோ வரலையெல்லாம் அந்த கவலையெல்லாம் படக்கூடாது. 7 மணி நேரம் நீங்க படுத்திருக்கணும். உங்களுக்கு எவ்வளவு தூக்கம் வேணுங்கிறத உங்க உடம்பு முடிவு பண்ணிக்கும். அது நம்ம டிபார்ட்மெண்ட் கிடையாது. கண்ணை மூடி படுக்கிறது மட்டும் தான் உங்க டிபார்ட்மெண்ட். படுத்துட்டு டிவி பார்த்தா அதுக்கு பேர் படுக்கிறது இல்லை, டிவி பார்க்கறது. படுத்துட்டு மொபைல் பார்த்தா அதுக்கு பேர் மொபைல் பார்க்கறது. படுத்துட்டு புத்தகம் படிச்சா அதுக்கு பேரு புத்தகம் படிப்பது. நான் சொன்னது கண்ணை மூடி படுத்திருக்கணும். கண்ணை மூடி படுத்தா சீக்கிரமா உங்களுக்கு அந்த புத்தி மனசு இங்க கொடுத்தாங்க எல்லாம் ஒழுங்காகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாவே ஆகும். இப்ப 2 மணி நேரம் ஆகுது வச்சுக்கலேன், புரண்டு புரண்டு படுத்துட்டு இருப்பாங்க, அந்த சிந்தனை எல்லாம் ஓடும். ஆனா இந்த 2 மணி நேரம் ஆகுது பாத்தீங்களா, இந்த 2 மணி நேரம் ஆகுறது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த புத்தி மனசு ஒழுங்காகணும்னா ஒரு டெக்னிக் இருக்குது. ஏன்னா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க எந்த வேலையும் இல்லை, இனி நான் தூங்கத்தான் போறேன், பெட்டுக்கு வந்தாச்சு, உட்காந்துருங்க, கண்ணை மூடி உட்காந்துட்டு தூங்குங்க. புத்தி மனசு ஒழுங்காயிருச்சு அப்படின்னா ஒரு சிம்டம் இருக்கும், அப்ப நீங்க படுத்துடலாம். என்ன பண்ண தெரியுமாங்க? இப்படி தள்ளும். இப்போ டன், புத்தி மனசும் கிளியர் ஆயிடுச்சு, இப்ப நீங்க படுத்துடலாம். இவ்வளவுதாங்க. அது 5 நிமிஷத்துல சில பேத்துக்கு நடக்கும், சில பேத்துக்கு அரை மணி நேரத்துல நடக்கும். ஆனா கண்டிப்பா 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் ஆகாது. சில பேத்துக்கு விடிய விடிய போன போன படுத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா நொப்பி வச்சிருப்பாங்க. மனசும் புத்தியும் அப்படியே அடைச்சு வச்சிருப்பாங்க, கிளியர் ஆகாம இருக்கும். அவ்வளவுதாங்க. அப்ப தூக்கம்ங்கிறது நமக்கே நாளுக்கு நாள் மாறுபடும். தூக்கம் தேவையில்லைங்கிற ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆனா எத்தனை மணி நேரம் படுக்கணுங்க? 7 மணி நேரம் படுக்கணும்.